சா நல்லா இருக்குல்ல? இது ஒன்று எடுத்துருவோம். போனா போதும். லூஸா இருக்குல்ல?
கரெக்டாக ஒன்றுமே வைக்க முடியாது. எப்படிதான் வைக்கிறது?
இங்கே வா, தொப்பு தெரியும். நல்லா இருக்கு. ஹாய் நண்பர்களே, welcome back to Priya Shines YouTube channel. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கும்போது வந்துட்டு ஃபாதர்ஸ் டே, பட் நாங்கள் இந்த வீடியோ எடுக்கும்போது வந்துட்டு முந்தின நாள் வந்து எடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஜூன் சிக்ஸ்டீன் வந்துட்டு ஃபாதர்ஸ் டே நண்பர்களே, எங்கள் அப்பா தந்தையர் தினம். அண்ட் போன தந்தையர் தினம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு எப்போ அதை காட்டுப்பா, இந்த இருக்கு இந்த சிங்கம் இருக்குல்ல நண்பர்களே, சிங்கம் சிங்கம் ஈஸ்வர சிங் ஹீஸ் துரை சிங்கம். ஆ ஓகே, அந்த சிங்கம் வச்சிருக்கிறது சில்வர் மோதிரம் வந்துட்டு வாங்கி கொடுத்தேன். எங்கள் அப்பாவுக்கு மோதிரம் செயின்லாம் ரொம்ப பிடிக்கும். பட் கோல்டு அவ்வளோவா ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. பட் மோதிரம் வந்துட்டு முந்திலாம் எங்கள் அப்பா வந்துட்டு நல்லா ஒரு கோல்டு நல்லா பெருசாக ஒன்று போட்டிருப்பாங்க, ஆசைப்படுவாங்க. அண்ட் வெளியே சொல்லிக்கிட மாட்டாங்க நண்பர்களே.
பிரேஸ்லெட் எடுத்தா பெருசா இருக்குமா பாப்பா? நிறைய நிறைய பவுன் கிடக்கும் மோதிரம்னா.
நெக்ஸ்ட் பா ஃபர்ஸ்ட் அடுத்த ஒரு பர்த்டேக்கு எனக்கு பிரேஸ்லெட் தான், சரிங்களா?
ஆமா
ஸோ எங்கள் அப்பாவுக்கு ஆசைப்படுற எல்லாமே நான் ஒன்று ஒன்றா பண்ண போகிறேன். இப்போ ஃபாதர்ஸ் டே அடுத்து வந்துட்டு எங்கள் அப்பா பிறந்தநாள் எல்லாமே வரும். இன்னைக்கு நம்ம என்ன வாங்க போறோம்னா அந்த சில்வர்ல இருக்கிற மோதிரத்தை தங்கத்துல மாற்ற போகிறோம். அப்படின்னா நான் வந்துட்டு செய்யலாம் கொடுக்கல, பட் அங்கே போயிட்டு எங்கள் அப்பாவுக்கு ஒரு புது மோதிரம், பெரிய மோதிரம் வந்துட்டு தங்கத்துல வாங்க போறோம். ஸோ அங்கே போயிட்டு எது செட் ஆகுதுன்னு பார்ப்போம் நண்பர்களே. பெருசா செட் ஆகுதா, சிறுசா செட் ஆகுதா, எங்க அப்பாவுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நம்ம வாங்க போறோம். நான் எங்க அப்பா கிட்ட கேட்டேன், அப்பா உங்களுக்கு என்னப்பா கிஃப்ட் வேணும் அப்படின்னு கேட்டேன். என் தங்கம் எனக்கு கிடைச்சதே வந்துட்டு ஒரு பெரிய கிஃப்ட் தான் அப்படின்னு எங்க அப்பா சொன்னாங்க. சொன்னீங்களப்பா?
ஆமா, ஞாபகம் இல்லை எனக்கு.
ஆ சொன்னாங்க நண்பர்களே. சரி, எங்க அப்பா அப்படி சொன்னாங்க நண்பர்களே, என் தங்கம் எனக்கு கிடைச்சதே ஒரு பெரிய கிஃப்ட் தான் அப்படின்னு எங்க அப்பா சொன்னாங்க.
அடிச்சுடு அடிச்சுடு.
அடிச்சுடுவான். சரி, எப்படியோ சொன்னாங்க நண்பர்களே. இன்னைக்கு வந்துட்டு அதனால நீ இந்த தங்கம் வந்துட்டு இந்த தங்கத்துக்கு தங்கம் வாங்கி கொடுக்க போகுது. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. நம்ம வந்து அப்பாவுக்கு வந்துட்டு கிஃப்ட் பண்ண போறோம். ஸோ எஸ், வாங்க போகலாம். அண்ட் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்னைக்கு தான் நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நம்மளோட டைமண்ட் ஜுவல்லரி வந்துட்டு போட்டு போறேன் நண்பர்களே. எப்படி இருக்கு? ஒரு சூப்பராக ஒரு கல்யாண வீட்டுக்கு போனேன். ஸோ அதுக்கு தான் போட்டு போறேன். கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வரும்போது நாங்கள் வந்துட்டு எங்கள் அப்பாட்ட எனக்கு வந்துட்டு ஓய் நாளைக்கு ஃபாதர்ஸ் டே இல்லை, சரி அப்பாவுக்கு வந்துட்டு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் நம்ம வந்துட்டு தனியாக வந்துட்டு இந்த தங்கம் எடுக்கிற அளவுக்கு நம்ம தனியாக வந்துட்டு அப்படி தனியாக போனது கிடையாது. ஸோ அப்பா நானே கேட்டேன், அப்பா உனக்கு மோதிரம் வாங்கி கொடுக்கணும் எனக்கு ஆசையாக இருக்குது, உங்களுக்கும் பிடிக்கும்ல, நம்ம போய் வாங்கிருமான்னு போகிற வழியில இப்போ கேட்டேன். ஸோ அதனால அப்பா வந்து சரி வாங்கலாம் அப்படின்னு சொன்னனால நான் வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. அப்பா ம் ம் தூக்கம் கெட்டுது நண்பர்களே, உண்மைக்குமே தூக்கம் செம்ம தூக்கம் வருது.
கல்யாண வீட்டு போயிருந்தோம், நல்ல சாப்பாடு, தூக்கம் கண்ணை கட்டுது.
பொரிச்ச கறி இல்லைன்ட்டாங்க நண்பர்களே இன்னைக்கு கல்யாண வீட்டில். சரி அதுதான் ஒன்று மன வருத்தமாக போயிடுச்சு, காலியாக போச்சு. பட் எனிவேஸ் நாங்கள் வந்து நல்லா சாப்பிட்டோம். இப்போ தூக்கம் வருது. பட் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அப்பாவுக்கான பரிசை வாங்கிட்டு நாளைக்கு வந்துட்டு ஃபாதர்ஸ் டே நம்ம வந்துட்டு கொண்டாடுவோம். ஸோ அந்த கொண்டாடுற வீடியோ வந்துட்டு அடுத்த நாள் நீங்கள் வந்துட்டு பார்ப்பீங்க நண்பர்களே. நான் நாளைக்கு ஃபுல்லாக அப்பாவை நான் தான் நான் இங்கே உட்கார வச்சிருவேன். நான் தான் டிரைவ் பண்ணி எல்லா இடத்துக்கும் கூட்டு போய் நல்லா சாப்பாடு நல்லா செம்ம என்ஜாய்மெண்ட் நாளைக்கு பண்ண போகிறோம் நண்பர்களே. Stay tune for that. சரி வாங்க, இப்போ நம்ம வந்துட்டு போயிட்டு அப்பாவுக்கு ஒரு சூப்பரான ஒரு மோதிரம் எடுத்துட்டு வரலாம்.
ஸோ நண்பர்களே, போனோடனே பார்த்தீங்க அப்படின்னா அப்பா வந்துட்டு அவங்களுக்கு நான் அவங்ககிட்டயே கொடுத்துட்டேன், உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்கப்பான்னு சொல்லிட்டேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் அப்பா என்ன மாதிரி ஆசைப்படுறாங்களோ அதை நான் அந்த அக்கா கிட்ட சொன்னேன். ஸோ அவங்க வந்துட்டு சில டிசைன்ஸ் வந்துட்டு எடுத்து காட்டிகிட்டு இருந்தாங்க. அண்ட் அப்பாவுக்கு வந்துட்டு பெருசாக போடுறது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ அதனால் அவங்க வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த அந்த காலத்துலேயே போடுவாங்க தெரியுமா தாத்தாலாம். ஸோ அந்த மாதிரி தான் எங்கள் அப்பாவுக்கு போட பிடிக்கும். அதனால அவங்களுக்கு வந்துட்டு மிச்சம் எந்த டிசைனும் பிடிக்காத மாதிரியே இருந்துச்சு. ஸோ அண்ட் எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு கை வந்து மொழி ரொம்ப ரொம்ப பெருசு, உள்ளே போகவே மாட்டேங்குது தெரியுதா? அதனால் எங்கள் அப்பா வந்துட்டு எம்மா இருக்கிறதுலேயே நல்லா பெரிய சைஸாக எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எடுத்துகிட்டு வந்து அப் எல்லா ட்ரையும் அப்படியே பேக்கில் கொண்டு போயிட்டாங்க. எதுவுமே வந்துட்டு அப்பா கைக்கு அந்த சைஸ்க்கு சேரவே இல்லை. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பெரிய ட்ரே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த ட்ரேயில் இருக்கிற ரிங் எல்லாமே போட்டு பார்த்தோம். அண்ட் அதில் வந்துட்டு சில சைஸ் வந்துட்டு நல்லா கரெக்டாக இருந்துச்சு. அண்ட் அப்பா வந்துட்டு பார்த்திங்கன்னா சிலுவை வச்சுட்டு இருக்கிற மாதிரி வந்துட்டு கேட்டிருந்தாங்க. அண்ட் இது பார்த்திங்கன்னா பூ மாதிரி இருக்கா. ஸோ அந்த அப்பா கேட்ட டிசைனை வந்துட்டு அடுத்து பார்க்க போயிட்டோம் நண்பர்களே.
லூஸா இருக்குல்ல,
கரெக்டாக
லூஸா இருக்கு.
ஆ
போட போட இன்னும் லூஸ் ஆகும்.
இதே கரெக்டாக இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும்.
இப்படி வா, இப்படி வைப்பா,
எனக்கு இப்படிலாம் ஒன்றுமே வைக்க முடியாது, இப்படி தான் வைக்க முடியும்.
இங்க வா.
நெக்ஸ்ட் அப்பா சொல்லியிருந்த மாதிரியே கிராஸ் வச்சுருக்கிற இதெல்லாம் நிறைய மோதிரம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதில் அப்பா இந்த ஹார்ட் வந்துட்டு போட்டு பார்த்தாங்க. இந்த ஹார்ட் வந்துட்டு அப்பா கைக்கு நல்லாவே வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சு, அப்பா பெரிய மொழிக்கு. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொன்று ஸ்கொயர் ஷேப்லேயும் ஒரு சிலுவை இருக்கிற மாதிரிலாம் பார்த்தோம் நண்பர்களே. அண்ட் நான் அப்பா கிட்ட சொல்லியிருந்த மாதிரி அந்த வெள்ளி மோதிரம் சிங்கத்தில் இருக்குல்ல, அதே மாதிரி தங்கத்துலேயும் அந்த மோதிரம் இருக்குமானும் நாங்கள் வந்துட்டு தேடி தேடி பார்த்தோம் நண்பர்களே.
நானா எப்ப அப்பா நானா சா கலர் இல்லை. இது ஒன்று எடுத்துருவோம் உனக்கும் உனக்கும் கெத்தா போட்டால
உள்ள பனி நல்ல பனியாக இருக்குதான்.
நல்லா இருக்கு.
தென் லெமன் ஜூஸ் குடிச்சிட்டே பார்த்தீங்கன்னா நிறைய மோதிரம் வந்துட்டு செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் ஃபைனலைஸ் பண்ணல. அண்ட் அப்பா வந்துட்டு அப்பா எல்லாமே போட்டு பாருங்கள், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நம்ம எடுத்துக்கலாம்னு அப்பா வந்துட்டு கொஞ்சம் யோசனையிலே இருந்துட்டு இருந்தாங்க நண்பர்களே.
இது ஒரு நல்ல வேளை, என் ட்ரெஸ்ல தான் வந்துச்சு. டபுள் ஸ்க்ரூ எங்க?
அண்ட் ஃபைனலி எல்லா மோதிரமே ட்ரை பண்ணி பார்த்து அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிற மோதிரத்தை வந்துட்டு நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா நாளைக்கு உங்களோட டே, அதாவது ஃபாதர்ஸ் டே, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஷர்ட் எடுத்துக்கோங்கப்பா, நம்ம சூப்பராக செலிப்ரேட் பண்ணலாம் காலையிலேயே அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்துட்டு டிஃப்ரெண்ட்டான இந்த கிளாத்தில் வந்துட்டு ஒரு இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பனியன் கிளாத் மாதிரி இருந்துச்சு நண்பர்களே. அண்ட் அதில் அப்பாவோட தொப்பை வந்துட்டு வெளியே தள்ளிட்டு இருந்துச்சு. நான் கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன், அப்பா தொப்பை நல்லா தெரியுதுன்ட்டு. அண்ட் தொப்பை தெரிஞ்சாதானே பாப்பா அப்பா நல்லா இருக்கிறேன் அப்படின்ட்டு அப்பா வந்துட்டு போட்டு பார்த்துருந்தாங்க. ஸோ இந்த ஆஷ் கலர் போட்டு பார்த்தேன், அப்பாவுக்கு பிடிச்சிருந்துச்சி. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்து போடுங்கண்ணான்ட்டு இவ்வளோ ட்ரெஸ்ஸும் நான் எடுத்து போட்டிருந்தேன் அப்பாவுக்கு. நான் தான் செலக்ட் பண்ண நண்பர்களே. அண்ட் then ஒரு ஒரு ரெட் கலரில் இருக்கிறதும் ட்ரை பண்ணி பார்த்தோம். இது ரெண்டில் நாங்கள் எதை எடுத்துகிட்டு போகணும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நம்ம வந்துட்டு அஹ், அப்பாவுக்கு வந்து நம்ம வந்து இயரிங் வச்சு இயரிங் ரிங் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு நண்பர்களே.
எங்கே
அது அங்கே இருக்கு. ஸோ நாங்கள் வந்து நிறைய போட்டு பார்த்தோம். நாங்கள் என்ன எடுத்திருப்போம் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் கெஸ் பண்ணுங்க. அப்பாவுக்கு வந்துட்டு நிறைய பிடிச்சிருந்துச்சு. அண்ட் லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஒன்று அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு நண்பர்களே.
கழுத்தில் போட்டுருந்தது.
அவன் அந்த கழுத்துல போட்டது நான் சொல்லிட்டேன். நான் போன தடவை என்ன சொல்லியிருந்தேன், அந்த சில்வர்ல போட்டதை இந்த தடவை தங்கமாக்கி காட்டுவேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி ஆ, ஆக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்கேன், இந்த வருஷம் நீ ஆசைப்பட்டது நெக்ஸ்ட் வருஷம் உனக்கு கிடைக்கும் இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வருஷம் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா பர்த்டே வரும். ஸோ பார்க்கலாம் நண்பர்களே. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வந்து அப்பாவுக்கு நான் செயின் தான் செஞ்சு போடுவேன். ஸோ எஸ், இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு வாங்கியாச்சு. அண்ட் நாங்கள் மாதா கோயிலுக்கு போயிருந்தோம். கோயிலுக்கு போய் ப்ரேயர் பண்ணிட்டு, நான் சீட் பெல்ட் போடல, அதான் அப்படி கிங்கின்னு அடிக்கி நான் போட்டுறேன். ஸோ எஸ், ப்ரேயர் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம் நண்பர்களே. நாளைக்கு வந்துட்டு நம்ம காலையில இருந்து செலப்ரேஷன் ஆரம்பிச்சிடுவோம். செலப்ரேஷன் இது வந்து சின்ன பிள்ளைத்தனமா இருக்காது. ஒரு எப்படி நாங்கள் வந்துட்டு ஒரு ஒரு நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், வெளியெல்லாம் போகலாம், ஜாலியாக தான் விளாடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நண்பர்களே. அண்ட் அப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. நாளைக்கு தான் வந்துட்டு நம்ம சூப்பராக வந்துட்டு கொண்டாட போகிறோம் நண்பர்களே. நாளைக்கு நான் அதை ரிவீல் பண்ணுவேன், அப்பாவுக்கு என்ன ரிங் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத ரிவீல் பண்ணி உங்களுக்கு நானே அப்பாவுக்கு அதை போட்டு விட்டு நம்ம வந்துட்டு சூப்பராக வந்துட்டு ஃபாதர்ஸ் டே கொண்டாட போகிறோம். எஸ், ஸோ நண்பர்களே, நம்ம வந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ட் இன்னைக்கு வந்துட்டு டே ரொம்ப ஹெக்டிக்காக இருக்குன்னு சொல்லலாம். நான் காலையில் போட்ட ஐலைனர் வந்துட்டு இப்போ அழிஞ்சிட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு வெளியே போயிருக்கு. காலையிலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சென்னையில் கல்யாணம், சென்னைக்கு போகல, அங்கே முடிச்சுட்டு இங்கே ரிசப்ஷன் அட்டன் பண்ணுறேன் நண்பர்களே. ஸோ அங்கே ஆஃப்டர்நூன் போய் அங்கே ரிசப்ஷன் அட்டன் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு இப்போ அதுக்கப்புறம் எங்கே போனோம், அ- அப்பாவுக்கு போயிட்டு ப்ரெசன்ட்லாம் வாங்கிட்டு ஷாப்பிங் ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு கோயிலுக்கு போயிட்டு டீலாம் குடிச்சிட்டு அப்படியே எல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இப்போ வந்து வீட்டுக்கு வந்தாச்சு நண்பர்களே. ஸோ நாளைக்கு நம்ம சூப்பராக ஃபாதர்ஸ் டே கொண்டாடுவோம். Stay tuned for that. So hope you enjoy this video. இதே மாதிரி இன்னும் சூப்பரான வீடியோ பார்க்கணும்னா மறக்காம நம்ம பிரிகேஷன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பர்களே.